அதுல இருக்க முக்கியமான நபரை வந்து அடிக்க போறோம், அடிச்சே தீரணும், கண்டிப்பா அதை நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாசமாவே வந்து.
தீபக்ராஜா அடுத்து ஊசி பாண்டியனா? ஜேக்கப் காதலி கொடுத்த முக்கிய க்ளூ. பின்னணியில் வேப்பங்குளம் புள்ளி. நெல்லை வழக்கில் திடீர் ட்விஸ்ட். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வாகைக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் தீபக்ராஜா. இவருக்கு 35 வயதாகிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட பசுபதி பாண்டியனின் ஆதரவாளராக தீபக்ராஜா இருந்து வந்துள்ளார். இவர் மீது ஏற்கனவே பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் மூலக்கரையில் சுபாஷ் பண்ணையார் தோட்டத்தில் நடைபெற்ற இரட்டை கொலை வழக்கு, கட்டட கான்ட்ராக்டர் கண்ணன் கொலை வழக்கு உட்பட பல முக்கிய கொலை வழக்குகளில் தீபக் ராஜாவின் பெயர் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த தீபக்ராஜா தான் சார்ந்திருக்கும் சமூகத்திற்கு பிரச்சனை என்றால் உடனே குரல் கொடுப்பவராக இருந்துள்ளார். இதனால் குறிப்பிட்ட மாற்று சமூக நபர்களுடன் அடிக்கடி மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி மதியம் 2 மணியளவில் தான் திருமணம் செய்து கொள்ளவிருக்கும் பெண் மற்றும் அவரது தோழிகளுடன் சேர்ந்து KTC நகர் பகுதியில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலுக்கு சாப்பிடச் சென்றுள்ளார். அதன் பின்னர் தனது வாகனத்தை எடுப்பதற்காக வெளியே வந்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த 6 பேர் கொண்ட கும்பல் தீபக் ராஜாவை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளது. இந்த கொலையில் ஈடுபட்ட அனைவரும் முகத்தை மறைத்தபடி துணியை கட்டியிருந்தனர். இதில் சம்பவ இடத்திலேயே தீபக்ராஜா துடிதுடித்து உயிரிழந்தார். இதையடுத்து சத்தம் கேட்டு உணவகத்திலிருந்து வெளியே ஓடி வந்த தீபக் ராஜாவின் காதலி தனது வருங்கால கணவன் கண்முன்னே கொல்லப்பட்டு கிடந்ததை பார்த்து கதறி அழுதார். இது குறித்து தகவல் அறிந்த பாளையங்கோட்டை போலீசார் மற்றும் நெல்லை மாநகர காவல் துணை ஆணையர் ஆதர்ஸ் பச்சேரா உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த தீபக் ராஜாவின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. இதனிடையே சம்பவம் நடந்த பகுதியின் CCTV காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதில் மாஸ்க் அணிந்த மர்ம நபர்கள் தீபக் ராஜாவை ஹோட்டலுக்கு வெளியே சில அடி தூரத்தில் இருந்து கையில் அரிவாளுடன் கொலைவெறியோடு துரத்துகின்றனர். தன்னை தற்காத்துக் கொள்ள ஓடிய தீபக்ராஜா அங்கிருந்த கார் ஒன்றில் மோதி ஹோட்டல் வாசல் முன்பு நிலை தடுமாறி கீழே விழுகிறார். உடனே அந்த கும்பல் அடுத்த சில நிமிடங்களிலேயே தீபக் ராஜாவின் முகத்தை குறிவைத்து சரமாரியாக வெட்டும் காட்சி CCTVயில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த கும்பல் தயார் நிலையில் இருந்த சிகப்பு நிற காரில் அங்கிருந்து தப்பிச் செல்லும் காட்சிகளும் அந்த CCTVயில் இடம்பெற்றிருந்தது. இந்த CCTV காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் தீவிரமாக கொலையாளிகளை தேடி வருகின்றனர். தீபக் ராஜா கொலை தொடர்பாக தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கொலை செய்த 6 பேரில் 4 பேர் நாங்குநேரி பகுதியையும் மீதம் 2 பேர் சேரன் மாதேவி பகுதியையும் சேர்ந்தவர்கள் என சொல்லப்படுகிறது. கொலை செய்தது கூலிப்படை என்றாலும் இந்த கொலைக்கு பின்னணியில் உள்ளவர்கள் ராமையன்பட்டி வேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என உறுதிப்படுத்தப்படாத தகவல் ஒன்று உலா வருகிறது. அதே போல மூலக்கரை இரட்டை கொலை, கட்டிட கான்ட்ராக்டர் கொலை உள்ளிட்ட பலரது வழக்கில் தீபக் ராஜாவின் பெயர் அடிபடுவதால் இது பழிக்கு பழி கொலையாக இருக்கலாமோ என போலீசார் விசாரித்து வருகின்றனர். அதே போல கடந்த ஜனவரி மாத இறுதியில் ரவுடி பிளாக் ஜாக்குவார் என்ற ஜேக்கப்பின் லவ்வர் என சொல்லிக்கொண்டு பெண்ணொருவர் அளித்த புகாரும் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. அதில் தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இது சாதாரண கன் இல்ல, Tamil Nadu top most rowdy Black Jaguar என்ற ஜேக்கப் லவ்வர்னா எனக்கு அவர் போட்டோ எடுக்க கொடுத்தாரு. அவர் சென்னையில் சமுதாயத்தை தாண்டி பல கொலைக்கு ரூட்டு போட்டுட்டாரு. நெல்லையில் அவருக்கு எதிரான மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகளான தீபக் ராஜா, பாண்டியன், ஊசி பாண்டியன், அதிசய பாண்டியன் உள்ளிட்டோரை இன்னும் ஒரு மாதத்திற்குள் கொன்று தன்னுடைய கால் பதித்த இடத்தை தமிழ்நாட்டுக்குள் நிலைநிறுத்த தன்னுடைய சமுதாயத்தை தாண்டி பல சமுதாயங்கள் பல பழைய ரவுடிகளை அணுகி அதற்கான அனைத்து வேலைகளையும் செய்கிறார். இதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என துப்பாக்கியுடன் பெண் ஒருவர் இருப்பது போல் இன்ஸ்டாவில் பதிவொன்றும் வாட்ஸ்அப்பில் ஆடியோவும் பரவியது.
6 மாதமா நான் வந்து ஜேக்கப்பை லவ் பண்ணிட்டு இருக்கேன். பிரச்சனை, இதை நான் வந்து விட மாட்டேன், இதை நான் இந்த சம்பவத்தை வந்து நான் ஒரு பெரிய திருவிழாவாகவே எடுப்பேன், நான் பகைக்கு பகை கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி முயற்சி அதை அவங்கள தேடுறது இந்த மாதிரி வேலையை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க தயவு செய்து வந்து இதை உடனடியாக ஆக்ஷன் எடுங்க. இப்போ இது நடக்க போறதுனால வந்து நம்மளை அவாய்ட் பண்றாங்க. ஏன்னா நம்ம வந்து இதை தடுக்கிறோம், இதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னா இதை சொல்லி பார்த்தா கேட்கல. நிச்சயமா நீங்க வந்து இதை தடுத்து நிறுத்தி ஆகணும். ஏன்னா இது வந்து இது அவங்களோட தனிப்பட்ட முறையினாலுமே இது வந்து திருநெல்வேலின்றனால இது பிரச்சனைகள் அதிகமா வரும்.
இந்த ஆடியோ வெளியான பிறகு தீபக் ராஜா மாஸ்க் போட்டு முகத்தை மூடியபடியே வெளியே நடமாடியுள்ளார். கை துப்பாக்கி ஒன்றையும் அவர் தனது பாதுகாப்புக்காக வைத்திருந்துள்ளார். முன்னதாக திங்கட்கிழமை காலை சட்டக்கல்லூரி காதலியை பெத்தானியாவில் உள்ள அவரது வீட்டில் பிக்கப் செய்து கல்லூரியில் டிராப் செய்ய தனது ஸ்விஃப்ட் காரில் மாஸ்க் அணிந்தபடி வந்துள்ளார். பின்னர் மதியம் 1 மணி வரை வகுப்பு முடியும் வரை அங்கேயே தீபக் ராஜா காத்திருந்துள்ளார். இதையடுத்து தீபக் ராஜா அவரது காதலி மற்றும் காதலியின் தோழிகளுடன் பாளையங்கோட்டை ரவுண்டானாவில் உள்ள ஹோட்டலில் இறங்கியுள்ளனர். அப்போது காரிலேயே துப்பாக்கியை விட்டு சென்ற நிலையில் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த விவரங்களையும் தற்போது கணக்கில் எடுத்துக்கொண்ட காவல்துறை தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.